ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவை போத்தனூர் அரசன் தேட்டருக்கு பக்கத்தால் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate ஐ சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.25 சென்டில் அமைஞ்ச ஆர்சி வீடுங்க. 3 போர்ஷனாக அமைஞ்ச வீடுங்க. 3 போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. வடக்க பார்த்த வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை போத்தனூர் அரசன் தேட்டருங்க. அதுக்கு பக்கத்தால் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வாங்கி வாடகைக்கு வரனால விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்களே குடியிருக்கிற மாதிரி இருந்தால் கூட குடியிருந்துக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தாண்டி உள்ளே வரணுங்க. அதாவது முன்னாடி பஞ்சாயத்து ரோடு வந்துருதுங்க. பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா வழித்தடம் இருக்குங்க. ஸோ அந்த ரோட்லேருந்து உள்ளே ஒரு 20 அடி ஒரு வீட்டை தாண்டி உள்ளே வரணுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 போர்ஷனும் அமைஞ்சிருக்குங்க. 3 போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமுங்க. 3 போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க. ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. வீடும் பார்த்தீங்கன்னா ஆர்சி வீடுங்க. ஸோ நல்ல வாடகை வருமானம் தரக்கூடிய வீடுங்க. வீட்டுக்கு தனித்தனியாக இபி சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க. அது போக தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி, அதாவது கார்பரேஷன் வாட்டர் வந்துடுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக சம்பு கொடுத்துருக்காங்க. அதாவது தொட்டி கட்டியிருக்காங்க. மோட்டரும் வச்சுருக்குறாங்க. ஸோ சிம்பிளான வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோங்க. ஸோ நீங்கள் வாங்கி டெமாலிஷ் பண்ணிவிட்டு பில்டிங் கட்டி குடியிருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஏரியாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஸோ பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டிலேருந்து போத்தனூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. போத்தனூர் டிமார்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.25 சென்டில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.